நாடகத்துறையில இருந்து பட்டின பிரவேசம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் குணச்சித்திர நடிகரா அறிமுகமானவர் நடிகர் டெல்லி கணேஷ். தொடர்ந்து பசி, அபூர்வ சகோதரர்கள், தாயா தாரமா, மனிதன், நாயகன், சிந்து பைரவி, அவ்வை சண்முகி, ஆகா, லண்டன், மாசிலாமணி இந்த மாதிரியான வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காரு. திரைத்துறைக்கு வருவதற்கு முன்னாடியே இந்திய விமானப்படையில 10 ஆண்டுகளா பணியாற்றி இருந்தவர். நகைச்சுவை, வில்லன், குணச்சித்திரம் என பன்முக பாத்திரங்கள்ல நடிச்ச டெல்லி கணேஷ் மர்மதேசம், வீட்டுக்கு வீடு லூட்டி, மனைவி, இப்படிக்கு தென்றல் இந்த மாதிரியான சின்ன திரை தொடர்களையும் நடிச்சிருக்காரு. இவருக்கு 1979ஆம் ஆண்டு பசி திரைப்படத்திற்காக தமிழ்நாடு அரசோட சிறந்த நடிகருக்கான விருதும், 1993ல இருந்து 1994 ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதும் கிடைச்சிருக்கு. சமீபத்துல தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் டெல்லி கணேஷ்க்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.